கோவை ஆசிரியர் நிவேதாவை காரேற்றி கொண்டவர் இளையராஜா. அது மட்டுமின்றி சில நாட்களுக்கு முன்னதாக சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நகர் பகுதியில் இந்த கொலையானது அரங்கேறி இருக்கிறது. இது தொடர்பாக இளையராஜாவை கைது செய்து புழல் சிறையில் அடைத்திருந்தனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் அளிப்பதற்காக நம்முடைய செய்தியாளர் மணிகண்டன் தற்போது தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். மணிகண்டன், சொல்லுங்க, அங்கு புழல் சிறையில் என்ன நடந்தது, இளையராஜா எப்படி தற்கொலை செய்து கொண்டார், இது தொடர்பான தகவல்களை போலீசாரினுடைய தரப்பிலிருந்து வெளியிட்டிருக்காங்களா?
மனோஜ், நேற்று முன்தினம் அண்ணாநகர் காவல் நிலையம் அருகிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது அதற்கு முன்பாக இந்த இளையராஜா மற்றும் நிவேதிதாவுடைய இந்த கதையை சுருக்கமாக பார்க்கலாம். கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் இந்த நிவேதிதா. இவர் கிணத்துக்கடவு பகுதியில் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். 15 வருடங்களுக்கு முன்பாக இவரது கணவரை விவாகரத்து செய்துவிட்டு தனியாக வசித்து வந்தார். இந்நிலையில் இளையராஜாவிடம் ஏற்பட்ட பழக்கம் காரணமாக கடந்த 6 வருடங்களாக இவர்கள் ஒன்றாக வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து நிவேதிதாவுக்கு ஒரு மகள் ஒரு மகன் சென்னையில் பணிபுரிந்து வந்திருக்கிறார்கள். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு காரில் இளையராஜாவுடன் சென்னை வந்த நிவேதிதா தனது Facebook நண்பரான கணபதியை அண்ணாநகர் அருகே சந்தித்துள்ளார். அவருக்கு ஏற்கனவே அவர் கொடுத்த பணத்தை வாங்குவதற்காக அவர் அங்கு சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது இளையராஜாவுக்கும் கணபதிக்கும் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நிவேதிதா கணபதியுடன் சென்று அவரது வீட்டிற்கு சென்று பணம் வாங்க புறப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அவர் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கணபதியினுடைய இருசக்கர வாகனத்தை நிவேதிதா நெருங்கும் பொழுது ஆத்திரமடைந்த இளையராஜா காரை எடுத்துக்கொண்டு கணபதியை தான் கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். அப்பொழுது கார் வேகமாக சென்று மோதியதில் அதில் சம்பவ இடத்திலேயே நிவேதிதா உடல் நசுங்கி உயிரிழந்திருக்கிறார். கணபதி சிறிய காயங்களோடு தப்பித்திருக்கிறார். இதுதான் இந்த கொலையுடைய சுருக்கம். அப்பொழுதே இளையராஜா நிவேதிதாவை காப்பாற்றுவதற்கு துடிதுடித்தார் என்று காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. ஆம்புலன்ஸ் வரவழைத்து ஆம்புலன்ஸ்லேயே இளையராஜா செல்லும் பொழுது நிவேதிதா அந்த ஆம்புலன்ஸ்லேயே இறந்திருக்கிறார். இது தொடர்பாக முழு விவரங்களையும் போலீசாரிடம் தகவலாக இளையராஜா கொடுத்திருக்கிறார். இதையடுத்து கைது செய்யப்பட்ட இளையராஜா நேற்று மாலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு, எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் நேற்று இரவு அடைத்திருக்கிறார். இந்நிலையில் இன்று காலை சரியாக 11:30 மணிக்கு, சுமார் 11:30 மணிக்கு குளியல் அறையில் இளையராஜா தனது லுங்கியால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக முதற்கட்ட தகவலை காவல்துறையினர் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள்.
மணிகண்டன், தற்போது புழல் சிறையில் தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இளையராஜாவினுடைய உடல் எங்கு எடுத்து வரப்படுகிறது, இது தொடர்பான ஏதாவது தகவலை புழல் சிறை நிர்வாகம் சொல்லியிருக்காங்களா?
முதற்கட்டமாக அவரது உடல் தற்பொழுது அங்கிருந்து அகற்றப்பட்டு KMC மருத்துவமனைக்கு எடுத்து வரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதுவரை அந்த உடல் அங்கிருந்து புழல் சிறையிலிருந்து கொண்டு வரப்படவில்லை என்ற தகவல் நமக்கு வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக இளையராஜாவுடைய உறவினர்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டுள்ளதாக புழல் சிறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இளையராஜாவுடைய தாயார் மற்றும் தம்பிகள் நேற்றே சென்னையில் இருந்தார்கள். இளையராஜா கைது செய்யப்பட்ட பிறகு அவரை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இந்நிலையில் அவர்கள் நேற்று இரவே கோவை சென்று விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது இளையராஜா இறந்த இந்த விஷயத்தை அவரது பெற்றோர்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அவரது பெற்றோர்களும் அங்கிருந்து இன்று மாலை புறப்பட்டு சென்னை வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மனோஜ்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.